பேங்க் ராபரி பற்றி சொன்னீங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது.
ஆமாம் சார்.
இதை பார்த்தாலே ஐடியாலாம் கிடைக்கும் அப்படின்னீங்க. ஒருவேளை வந்து ராபரி பண்ணுறதுக்கான ஐடியாக்கள்லாம் கிடைக்கிற அளவுக்கு இருக்குமா? ரொம்ப டீட்டெயில்.
இருக்காது சார், அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, கண்டிப்பாக இருக்காது.
இருக்குங்க, இருக்குங்க, கட்டாயமாக இருக்கும். படமே அதுதான். அது எப்படி ஐடியா இல்லாமல் பேங்கை ராப் பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஆனால் ராப் பண்ணுறோமா இல்லையான்றது தான் படம். அதை நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
வைபவ் சார்,
நீங்கள் இந்த படத்தில் இருக்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வைபவ் வந்து ஒரு கமெண்ட் விடுவார், அந்த ட்ரெய்லர்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, உங்களை வச்சுக்கிட்டு ஒரு பவர் பேங்கை கூட திருட முடியாதுன்ட்டு. ஸோ இந்த படத்தில் இருக்கிற ஐடியாஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுதான் ரிசல்ட். பவர் பேங்கை கூட திருட முடியாது. அதனால் பேங்க்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாகவே இருக்கும், கவலைப்படாதீங்க.
சார் வைபவ் சார், எப்பவுமே உங்களோட இது வந்து ஏபிசி சென்டர், உங்களுக்கு எது பிடிச்ச சென்டர்?
சார்
ஏன்னா நீங்கள் வந்து படம் சொல்லும் போது சில விஷயம் சொல்லியிருக்கீங்க, எனக்கு வந்து பி சென்டர் தானே நான் அடிச்சு காலி பண்ணிட்டு போவேன்ட்டு. இது ஆமாம், அந்த ஒரு படத்துலேயே சொல்லியிருக்கீங்க.
சொல்லியிருக்கேனா? ஆ ஆ ஏ என்ன தெரியல, புரியல.
இந்த வெங்கட் பிரபு படத்துல ஒரு லாஸ்ட் சீனில் வந்து கடத்தின்னு போவார் ஜெய், சரிங்களா?
ஆ ஓகே ஓகே.
அந்த சீனில் வந்து நீங்கள் சொல்லியிருப்பீங்க.
ஆ ஆ
ஸோ இப்போ எப்படி தோணுது உங்களுக்கு?
நீங்கள் சொன்ன ஏபிசி எல்லா சென்டரும் ட்ரை தான் ஒன்றும் பண்ணியிருக்கோம். அட்லீஸ்ட்டு நல்ல ஏலெல்லாம் வந்து நல்ல மரியாதை இருக்குது. பியில் நெக்ஸ்ட்டு இந்த படத்து வழியாக வந்துடும்.
அது நம்பிக்கை இருக்கா உங்கள் மேலே?
ஆ இருக்குங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. எங்கள் எங்கள் நம்பிக்கை தான் வாழ்க்கை. என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
வைபவ் சார், நீங்கள் நல்லா சுரங்கம் தோண்டினீங்க. ஆனால் அண்ணன் தண்ணி அடிச்சுட்டே ஜாலி பண்ணிட்டு இருந்தார். என்ன அவருக்கும் சேர்த்து நீங்கள் தோண்டினீங்களா சுரங்கத்தை?
ஆமாம், அவனுக்கு சேர்ந்து பண்ண இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா Chennai City Gangstersல வந்து அவன் அப்படி தான் இருப்பான் லைட்டாக எப்பயுமே. அவன் பேர் எது இருக்கு, என்னது, குடிக்குமார் அப்படின்ட்டு நல்லா பண்ணியிருப்பான். நல்ல ஆக்டர் ஆகிட்டான். அதாவது பெருமையான விஷயம். ஜென்ரலாக அண்ணன் சினிமாவுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து தம்பி வர்றது அந்த மாதிரி இருக்குல்ல. இப்போ தம்பி வந்து அண்ணன் வரான் சினிமாவுக்கு, அவன் டெய்லி ஷூட்டிங் போகிறான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
சார், நீங்கள் நடித்த நிறைய படங்கள் வந்து உங்களை நீங்கள் கதை கேட்டிருப்பீங்க, ஆனால் கை நழுவி போயிருக்கும். சில படங்கள் நடிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எந்த படம் சார் நினைக்கிறீங்க நீங்கள்? நீங்கள் சூஸ் பண்ண படத்தில் ஏதாவது படம் வந்து கை நழுவி போயிருக்கும், நீங்கள் நடிச்சிருந்தா இந்த படம் நடிச்சிருந்தா இன்னும் பெரிய லெவலில் இருந்திருக்கும் அந்த படம், எந்த படம் நினைக்கிறீங்க?
அந்த லிஸ்ட்டு நம்ம தனியாக ஒரு 1 hour interview வச்சுக்கலாம். அது
வைபவ் சார், இந்த படத்துக்கு சென்னை சிட்டி கேங்ஸ்டர்னு படம், இதுவும் பேங்கு கொள்ளையடிக்க படம்.
சார்
இதே மாதிரி கேங்கர்ஸ்னு ஒரு படம் வந்தது, வடிவேலில் நடித்த படம், அதுவும் இந்த மாதிரி கொள்ளையடிக்க படம், சுந்தர் சிஸ் படம்.
சுந்தர் சி சார் படம்.
அந்த படம் பார்க்கும்போது என்ன நினச்சிங்க?
இல்லை, அது டோட்டலாக வேறு ஜானர். அது வந்து வில்லேஜ் அந்த சைடில் இருக்கும். அவர் ஸ்டைலில் வடிவேல் சார் அவர் கலக்கியிருப்பாங்க. இது எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு சிட்டியில் ஒரு ஒரு சின்ன ராபரின்றது டோட்டலாக அது வேறு, இது வேறு, வேறு வேறு ஜானர்ஸு. ஒரு நல்ல ஃபன் ஃபீல்டாக இருக்கும் இந்த படம் Chennai City Gangsters.
Thank you so much. ஒரு குவிக் photo op.
அவர் ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருக்காங்க. Okay, thank you.
Photographers first நீங்க எடுத்துக்கோங்க, குரூப் போட்டோ எடுத்துக்கோங்க.
பெரிய கேரக்டர் ஆர்டிஸ்ட்.
ஆமாம், ஒரு பிஸி பிஸி ஆர்டிஸ்ட் ஆகிட்டான். தெரியல, ஆக்சுவலி இந்த படம் தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பெருசில் வந்துட்டு ரெண்டு பேரும் பயங்கர ஈக்குவலாக. இப்போ அவன் தான் டெய்லி வந்து இனோவா வரும், கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போது முந்தி கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ கன்ஃபார்மாக அவனுக்கு தான் வருது இனோவா. ஸோ அவன் தான் பிஸி ஆர்டிஸ்ட்டு. நான் எதுவும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல சார், அவங்களா தான் கேட்குறாங்க, அண்ணனை கொஞ்சம் கேளுங்க அப்படின்ட்டு. நான் தான் கொஞ்சம் இந்த ரெமுனரேஷன் சைட்லலாம் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிகிட்டு இருக்கேன் அவங்க கூட.
அது மாதிரி ஜான் விஜய் சார் சொன்ன மாதிரி நீங்கள் ஜான் விஜய் சார்லாம் இருந்தாங்கன்னா இந்த ஒரு ரூபா காயினை கீழே போட்டு பசங்களை பார்க்க சொல்கிறது.